ஹிந்திக்கு ஆதரவு, தமிழிசை அதிரடி கைது, முதல்வர் ஸ்டாலின் வச்ச ஆப்பு. அதாவது மும்மொழி கொள்கையை ஆதரித்து பாஜக சார்பில் சென்னையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து வாங்க பாஜக திட்டமிட்டுள்ளனர். அந்த வகையில் டிஜிட்டல் முறையில் கையெழுத்து பெறவும் பாஜக ஏற்பாடு செய்துள்ளது. நேற்று கோயம்பேட்டில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் பாஜகவினர் பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கே வந்த போலீசார் அனுமதி வாங்காமல் கையெழுத்து போராட்டம் நடத்தக்கூடாது என தெரிவித்தனர். போலீசார் தமிழிசை சவுந்தரராஜனிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினர். இதனால் போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மக்களிடம் தங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைத்து மும்மொழி கொள்கை தேவை என்பதை குறித்து கையெழுத்து வாங்க இருக்கிறோம். பொதுமக்கள் பார்வையில் நாங்கள் செய்வது கரெக்ட் சார். பாமர மக்களுக்கும் மூன்று மொழி சொல்லிக் கொடுங்கள் என மிகவும் பொறுமையாக ரொம்ப அமைதியாக கேட்க வந்திருக்கிறோம். நீங்கள் செய்வதை செய்து கொள்ளுங்கள். பொதுமக்களை பார்ப்பது தவறா என தமிழிசை கேள்வி எழுப்பினார். போலீசார் தொடர்ந்து தடுத்ததால் பாஜகவினர் போலீசாருக்கு எதிராக கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த திமுகவினர் பிஜேபி கெட் அவுட் என முழக்கமிட்டதால் பரபரப்பானது. இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட தூத்துக்குடி எம்பி கனிமொழி பேசுகையில், தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய வரியை வாங்கிக் கொள்வீர்கள், ஜிஎஸ்டி என சொல்லி தமிழ்நாட்டின் வரி மொத்தத்தையும் வாங்கி வைத்துக்கொண்டு நமக்கு தர வேண்டிய நிதியை தருவதில்லை. இதில் நீ மூன்று மொழியை படித்தால்தான் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்விக்காக 2000 கோடி ரூபாய் மேல் தர வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன் என மத்திய ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்துக்கொண்டு மூன்று மொழிகளை படிங்கள் படிங்கள் என்று இந்தியை திணித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மொழி திணிப்பு வழியாக தமிழக மண்ணில் காலூன்றி விடலாம் என்ற பாஜகவின் கனவு பலிக்காது. யாரோ ஒரு அம்மையார் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துகிறேன், கையெழுத்து வாங்குகிறேன் என சொல்லி வாங்கி கட்டிக்கொண்டு போய்கொண்டு இருக்கிறார்கள் என்று கனிமொழி கூறினார். இந்த நிலையில்தான் சென்னை எம்ஜிஆர் நகரில் தமிழிசை சவுந்தரராஜன் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. அவர் இந்தி மொழிக்கு ஆதரவாக மக்களிடம் கையெழுத்து பெற்று வந்தார். அப்பொழுது கையெழுத்து இயக்கத்திற்கு போலீசாரின் அனுமதி பெறவில்லை என்றும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டதாகவும் கூறி தமிழிசையை போலீசார் தடுத்தனர். இதனை அடுத்து தமிழிசையை போலீசார் கைது செய்த நிலையில் வாகனத்தில் ஏற மறுத்து போலீசாரோடு வாக்குவாதம் மேற்கொண்டார் தமிழிசை. தொடர்ந்து அரை மணி நேரமாக வாகனத்தில் ஏற தமிழிசை மறுத்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.